ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியும் இந்த வீடியோவின் வழியாக உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிறதான வரிசையில இன்றைக்கு நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தை நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக நூற்றி ஐம்பது சங்கீதங்கள் அடங்கி இருக்கிறதான இந்த புத்தகத்தை எபிரேயர்கள் ஐந்து புத்தகங்களாக பிரித்து சொல்லுவது வழக்கம். அந்த வகையில முதல் புத்தகத்தின் இறுதி சங்கீதமாக இந்த சங்கீதம் வருகிறது. இந்த முதல் புத்தகம் முழுவதிலும் ஆண்டவருடைய உடன்படிக்கையின் உண்மையை மையமாக வருவது போன்ற மைய கருத்துக்கள் அடங்கி இருக்கிறதாக இதை தியானிக்கக்கூடிய ஆசிரியர்கள் சொல்லுகிறது வழக்கமாயிருக்கிறது. இப்போ நாம நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதம் ஏற்கனவே நாம பார்த்த முப்பத்தி எட்டாவது சங்கீதத்தோடு தொடர்புடையதாக இருப்பது போல தோன்றுகிறது. நீங்க கவனித்து பார்த்திருப்பீங்கன்னு சொன்னா முப்பத்தி எட்டாம் சங்கீதத்திலிருந்து நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதம் வரைக்கும் உள்ள பகுதிகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து போகிறது போல சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய வாழ்வில் நேரிட்டிருக்கிற கடினமான சூழலை எதிர்கொள்ளக்கூடிய வேலையில ஆண்டவரிடத்தில் அவர் எவ்விதமாக ஜெபிக்கிறார், எப்படி அவர் முறையிடுகிறார் என்பது போன்ற விஷயம்தான் இங்கேயும் வருகிறது. ஆனால் அந்த நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதத்தில் ஒரு விசேஷமான ஒரு வித்தியாசமான சூழல் என்ன அப்படின்னா, அவருக்கு சரீர ரீதியாக அவருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கிறது. என்ன பிரச்சனை என்பது சொல்லப்படவில்லை. ஆனால் இவன் எப்பொழுது சாவான் என்கிறதான நிலையில மற்றவர்கள், இவனுடைய எதிரிகள் இவனுடைய வீழ்ச்சியை எதிர்நோக்கி அதற்கான நேரத்தை எதிர்நோக்கி இருப்பது போலவும், இவனுக்கு நெருக்கமாய் இருந்தவர்களே தன்னோடு கூட இருந்தவர்களே தனக்கு விரோதமாய் எழும்பினது போலவும் உள்ள விஷயங்கள் எல்லாம் இந்த பகுதியில் வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ ஆண்டவரே, நீர் என்னை எழுந்திருக்க பண்ண வேண்டும், நான் இருக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் எனக்கு வேண்டும், அதற்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்கிற நிலையில் ஆண்டவரிடத்தில் ஏறெடுக்கப்படுகிற ஒரு விண்ணப்பமாகவே இந்த சங்கீதம் வருகிறது. சரி, இந்த சங்கீதத்துல நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு சங்கீதத்திலும் செய்வது போல இந்த சங்கீதத்தையும் நாம் பிரித்து பார்க்க போகிறோம். இந்த சங்கீதத்தை நான்கு பிரிவுகளாக நாம் சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். முதல் பிரிவு முதல் மூன்று வசனங்கள். இந்த முதல் மூன்று வசனங்கள் ரொம்ப அருமையான வசனங்கள். அநேகர் அடிக்கடி ஞாபகத்தில் வைக்கக்கூடிய, பல நேரங்களில் நம்ம பிரசங்கங்களில் கேட்ட வசனங்களாக இந்த வசனங்கள் இருக்கிறது. இந்த மூன்று வசனத்தை சுருக்கமாக ஒரு தலைப்புல சொல்லுவோம்னு சொன்னால், மனதுருக்கம் உடையவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பாக்கியம் என்ன? சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான்.
தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். அதாவது இரக்கம் செய்யக்கூடிய நிலையில் சிறுமைப்பட்டவர்கள், கடினமான சூழலில் போகிறவர்கள், வசதி இல்லாதவர்கள், பாதிப்பில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்கிறவர்கள், அவர்கள் மீது ஒரு கரிசனையோடு அவர்களுக்கு இறங்குகிறவர்கள் பாக்கியவான்கள். வேதம் கூட நமக்கு சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு உதவி செய்கிறதை நாம் நமக்கு தேவன் தந்திருக்கிற கட்டளையாக பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். இயேசுவை கூட இந்த இடத்துல சொல்லுவது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் திரளான ஜனங்களை பார்த்த பொழுது அவர்கள் மேல் மனதுருகினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். சில இடத்துல அவர் மனதுருகி அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார் என்று சொல்லி இருக்கிறது. வேறு சில இடங்களிலே அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார் என்றும் நாம் வேதத்துல வாசிக்க முடிகிறது. சரி, இப்ப இந்த மூன்று வசனங்களில் சிறுமைப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய கூடிய மனதுருக்கம் உடைய மக்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன? முதல் மூன்று வசனத்துல என்ன சொல்றாரு? இந்த மாதிரி மனிதர்களுக்கு தீங்கு நாள் வரும் பொழுது அவர்கள் கர்த்தரால் விடுவிக்கப்படுவார்கள் என்கிறது முத சொல்றாரு. அடுத்த வசனத்துல சொல்றாரு, ஆண்டவரே அப்படிப்பட்ட மனிதர்களை உயிரோட பாதுகாப்பார். அவங்க பூமியில பாக்கியவான்களா இருப்பாங்க. அவங்களுடைய எதிரிகளுடைய இஷ்டத்துக்கு அவர்களை கடவுள் ஒப்பு கொடுக்க மாட்டாரு. ஒருவேளை அவன் படுக்கையில வியாதியா கிடக்கக்கூடிய சூழல் வந்தாலும் அவனுடைய வியாதி படுக்கையை அவர் முழுமையாய் மாற்றி விடுவார். அப்போ சுருக்கமா சொல்லுவோன்னு சொன்னா, இவனுக்கு தீங்கு நேரிடக்கூடிய சூழல் வருமே ஆனால் அவைகளில் இவனுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. அவனுக்கு ஒரு பெரிய பாக்கியம், பூமியிலே அவன் பாக்கியம் உள்ளவனா இருக்க போகிறான். சத்துருடைய இஷ்டத்திற்கு ஆண்டவர் அவனை விட்டு கொடுக்க மாட்டார் என்பதை சங்கீதக்காரன் சொல்லுகிறார். சொல்லிட்டு தான் ரெண்டாவது பிரிவா நான்காவது வசனத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த நான்காவது வசனத்துல ஒரு விண்ணப்பம். என்ன ஜெபம் பண்றான்னா, இது தன்னுடைய நிலையை சீர்தூக்கி பார்த்து பாவ அறிக்கையோடு கூடிய ஒரு விண்ணப்பமா அந்த விண்ணப்பம் வருகிறது. என்ன சொல்றாரு பாருங்க, கர்த்தாவே என் மேல இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செஞ்சேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன். சங்கீதக்காரன் நினைக்கிறார், இப்போ அவருக்கு இருக்கக்கூடிய கடினமான சூழலுக்கு காரணம் அவர் செய்த பாவம் என்று நினைக்கிறார். ஆகவே தன்னுடைய வாழ்வை சீர்தூக்கி பார்த்து ஆண்டவரே எனக்கு நீங்க மன்னிப்பு தரணும், என்னை நீங்க மன்னிச்சு எனக்கு இதுல இருந்து விடுதலையை தர வேண்டும் என்று ஆண்டவரிடத்துல கேட்கிறான். அவருடைய இரக்கத்திற்காக, அவர் தன்னுடைய ஆத்துமாவுக்கு தர வேண்டிய குணத்திற்காக, சுகத்திற்காக ஆண்டவர்கிட்ட வேண்டுகிறார். சரி, இது ரெண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதியில அந்த ஜெபத்துக்கான காரணத்தை எக்ஸ்பேண்ட் பண்றாரு. இங்க ரெண்டு குரூப் சொல்றார். ஒன்று இவருடைய எதிரிகள், இவருக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை சொல்றோம் இல்லையா, அவருக்கு சுகவீனமா இருக்காரு, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த சுகவீனத்தை பார்க்கக்கூடிய சத்துருக்கள் என்ன பிளான் பண்றாங்க. ரெண்டாவது இவர் கூடவே இருந்தவங்க, நம்ம சொல்லுவோம் பாருங்க, கூடவே இருந்து குழி பறிச்சிட்டான்னு சொல்லி, தன்னோடு நெருக்கமா இருந்தவர்கள், நகமும் சதையுமா இருந்தவங்க, ரொம்ப பற்றுதலா நாங்க ரெண்டு பேரும் அப்படிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருந்தவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமா எழும்புவது போன்ற ஒரு சூழலை சொல்றாரு. அதைத்தான் நீங்க மூன்றாவது பிரிவு ஐந்தாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில் நம்ம பார்க்க முடியும். சத்துரு என்ன சொல்றான் அஞ்சாவது வசனத்தை, அவன் எப்ப செத்து போவான், அவன் பேர் எப்போ இல்லாம போகும் அப்படின்னு எனக்கு விரோதமா பேசுறாங்க. ஏழாவது வசனத்துல சொல்றாரு, எனக்கு விரோதமா என் பகைஞர் எல்லாம் முணுமுணுக்காங்க. முணுமுணுத்து சொல்றாங்க, அவனுக்கு வந்து வந்திருக்கிற வியாதி அப்படி வியாதி, இனி வந்து அவன் எந்திரிக்கவே மாட்டான், முடிஞ்சான், கதை முடிஞ்சிச்சு, க்ளோஸு. நம்ம மக்கள் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரியே சொல்லுறாங்க, அவ்வளோதான், கதை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இது வந்து இவன் பகைஞரும் சத்துருக்களும். இதுலயே ஆறாவது வசனத்துல சுகம் விசாரிக்க வாரவங்க எப்படி இருக்கிறாங்க. இதை வாசிக்கும்போது இந்த யோபுவை, யோபுனுடைய நண்பர்களை எல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. அவன் பார்க்க வாரவன் எப்படி இருக்கான்னா, ஆறாவது வசனத்துல வஞ்சனையாய் பேசுகிறான், அவன் இருதயத்துல அக்கிரமத்தை சேகரித்து கொண்டு தெருவிலே போய் தோற்றி திரிகிறான். எப்படின்னா, உங்களுக்கு இப்படியா, நீங்க எவ்வளவு நல்ல ஆளு, நீங்க எவ்வளவு நல்ல மனுஷன், உங்களுக்கு இப்படியா அப்படின்னு நேரம் பேசிட்டு வெளியே போய் அவன் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுத்தான், எத்தனை குடும்பத்தை சீரழிச்சான், இன்னைக்கு நாரி போய் கிடக்கான், சின்ன பின்னமா கிடக்கான். இதுவும் வேணும், இதுக்கு மேலே வேணும். அதைத்தான் அவர் சொல்றார்.
நண்பர்கள், பார்க்க வரவங்க, சத்துருக்கள் இப்படி இருக்காங்க. இதுல ஒன்பதாவது வசனத்தை சொல்றாரு, என் பிராண சிநேகிதன், உயிருக்கு உயிராய் இருக்கக்கூடிய சிநேகிதன், என் நம்பிக்கைக்குரியவன், என் கூட சேர்ந்து சாப்பிட்டவன் தன் குதிகாலை எனக்கு விரோதமாய் தூக்கினான். தாவீதுக்கு அந்த மாதிரி பல நேரங்களில் இது போன்ற பிரச்சனை வந்திருக்கு. அகித்தோப்பேல் என்கிறதான ஒரு மந்திரி, தாவீது கூட கூடவே இருந்தவர். பெண் நாட்கள்ல தாவீதுக்கு எதிராய் கிரியை செய்தது குறித்தெல்லாம் நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். இன்னும் பலர் அவருக்கு விரோதமாய் இந்த மாதிரி இருந்ததை நாம் வேதத்தில் பார்க்காமலே கூட அவர் இருந்த சூழல் அதில் வந்து அந்த மாதிரி பலர் அவருடைய வாழ்க்கையில வந்து போயிருப்பாங்க. இந்த வசனத்தை நாம சொல்லும்போது மேசியாவோடு இந்த வசனம் மேசியாவை குறித்து சொல்லும் பொழுது புதிய ஏற்பாட்டில் பரிசுத்தவான்கள் இந்த வசனத்தை அவர்கள் ஒப்பிட்டு சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. இயேசு யூதாஸ் காரியத்தை குறித்து சொல்லும்போது சொல்றார்ல, என் கூட அப்பம் புசித்தவன், என் கூடவே இருக்கிறவன் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான், அவன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாயிருக்கும் என்றெல்லாம் முன்னமே எச்சரிக்கிறார். பார்த்தீங்களா? அதை இந்த வசனம் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. சரி, அப்போ முதல் பிரிவு, முதல் மூன்று வசனங்கள் மனதுருக்கம் உடையவர்கள் மீது ஆண்டவர் வைத்திருக்கிற பாக்கியம் என்ன. நான்காவது வசனம் ரெண்டாவது பிரிவு ஒரு பாவ அறிக்கையோடு கூடிய ஜெபம். ஐந்தாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்குள்ள அந்த மூன்றாவது பகுதி என்பது தனக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையினுடைய பார்வை தன் எதிரிகளிடத்திலும் தன்னை பார்க்க வந்து வஞ்சனையோடு பார்த்துட்டு போறவங்க, தான் பிராண சிநேகிதன், தன்னை கைவிட்ட தனக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற தன்னுடைய பிராண சிநேகிதன், இவங்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு பத்தாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரைக்கும், ஆண்டவரே என்னைய இந்த சூழல்லிருந்து நீர் எழுப்பி விட வேண்டும். என்னை எழுப்பி விடுறதுக்கு உண்மை இல்லாமல் வேற யாரும் முடியாது. அதைத்தான் சொல்கிறான். பத்தாவது வசனத்துல சொல்றான், கர்த்தாவே நீர் எனக்கு இரங்க வேண்டும். நான்காவது வசனத்துல அதை தான் சொல்லி ஆரம்பித்தார், என் மேல் இரக்கமாயிரும், என் மேல இரக்கமாயிரும் என்றவன் பத்தாவது வசனத்துல திரும்ப சொல்ற, நீர் எனக்கு இறங்கி நான் அவர்களுக்கு சரிக்கட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும். இன்னைக்கு நாம நம்முடைய சத்துருக்களுக்கு சரிக்கட்ட எழுந்திருக்க வேண்டும்னு ஜெபம் பண்ண முடியாது. அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டார். ஏன்னா உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று தான் வேதம் சொல்லுது. அதனால ஆண்டவரே எனக்கு உதவி செய், என்னை எழுந்திருக்க பண்ணும்னு ஜெபம் பண்ணலாம். சத்துருக்களுக்கு முன்பதாக வாழ்ந்திருக்க எனக்கு உதவி செய்யும்னு ஜெபம் பண்ணலாம். ஆனா என் சத்துருவை நான் போட்டு தள்ளுறதுக்கு எனக்கு பலம் தாரும் அப்படின்னு ஜெபம் பண்ற ஜெபம் அது புதிய ஏற்பாட்டினுடைய ஆவிக்கு ஒத்து வராத ஒரு ஜெபமாய் இருக்கிறது. இப்போ பதினோராவது வசனம், பன்னிரெண்டாவது வசனம், பதிமூன்றாவது வசனம், இந்த மூன்று வசனங்கள்ல பதிமூணாவது வசனம் காமனா நான் சொன்னேன் பாருங்க, அஞ்சு புத்தகங்கள். இந்த ஒவ்வொரு புத்தகத்தினுடைய இறுதியிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களும் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், ஆமேன் ஆமேன் என்கிற வார்த்தை, இந்த மாதிரி வசனம் இந்த ஒவ்வொரு புத்தகத்தினுடைய இறுதியிலும் வருகிறதை நாம கவனத்தில் கொள்ளுவது சிறப்பு. சரி, இதை விட்டுட்டு இந்த மூன்று வசனங்களை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, ஆண்டவரே என்னுடைய ஜெபம் என்ன, என்னுடைய விண்ணப்பம் என்ன, மூணு வார்த்தைகளை இந்த வசனங்கள்ல நான் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். பதினோராவது வசனத்துல என் மேல உம்முடைய பிரியம், தேவனுடைய பிரியம். என்ன சொல்றாரு? என் சத்துரு என் மேல ஜெயம் கொள்ளாததுனால நீர் என் மேல பிரியமா இருக்கிறீரு அப்படின்னு நான் அறிவேன். பன்னிரெண்டாவது வசனத்துல சொல்றாரு, என் உத்தமத்திலே என்னை நீர் தாங்க வேண்டும், உம்முடைய சமூகத்துல நீர் என்னை நிலைநிறுத்த வேண்டும். பதிமூணாவது வசனத்துல சொல்றாரு, உமக்கே எப்பொழுதும் மகிமை உண்டாயிருக்க வேண்டும். வியாதி படுக்கையில் சவாலான சூழலில் அவன் ஆண்டவரை நோக்கி என்னை எழுந்திருக்க பண்ணுன்னு சொல்லும்போ அங்கேயும் மூன்று விஷயங்களை முக்கியமாக காண்பிக்கிறான். தேவ பிரியம். ஆண்டவரே உம்முடைய பிரியம் என் மேல இருக்கிறது, அதை நான் அறிந்திருக்கிறேன். அதனால தான் என் சத்துருக்களுடைய இஷ்டத்துக்கு நான் ஒப்பு கொடுக்கப்படவில்லை. பிரியமானவர்களே, உங்க மேல கர்த்தருடைய பிரியம் இருக்கிறது என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்வோம்? உலக தோற்றத்துக்கு முன்னுமே நம்மை அவருடைய பிள்ளைகளாய் இருக்கும்படியாக அவர் முன்குறித்தாரே, அதற்கு காரணம் நம்மேல் அவர் வைத்த பிரியம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வரும் பொழுது வான தூதர்கள் எல்லாம் அந்த மேய்ப்பர்களுக்கான செய்தியை சொல்லிட்டு என்ன சொன்னாங்க? உன்னதத்திலே தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாயிருப்பதாக என்பதை அவர்கள் வாழ்த்தினார்கள். இயேசு யாருடைய வாழ்க்கையில் இருக்கிறாரோ அவர்கள் தேவ பிரியர்கள். இரண்டாவதா சொல்றாரு, உம்முடைய சமூகம். இது ரொம்ப நமக்கு தேவையான ஒன்று. நம்முடைய வாழ்வை, நம்முடைய வாழ்வின் செயல்பாடுகளை எதன் அடிப்படையில் அளவுகோலாக பார்க்க வேண்டியது என்றால், ஆண்டவரே இந்த பூமியில என்னைக்கோ நான் ரட்சிக்கப்பட்டேன், அப்புறம் ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஒரு சாதாரண ஒரு மனநிலைமையில் அல்ல. நான் ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து என் வாழ்க்கை தேவ சமூகத்தில் தேவனோடு நிலை நிற்கிற ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு மனப்பான்மையோடு நாம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். அவருக்கு பெயர் இம்மானுவேல். அவர் நம்ம கூடவே இருக்கிறாரு. அவர் நம்ம கூடவே இருக்கிறார் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதை போலவே அவருடைய பிரசன்னத்தை அனுதினமும் உணர்ந்து வாழ்வது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. கடைசியில் தேவ மகிமை. நாம் நிலையற்றவர்கள்தான், ஆனால் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாழ்வு நிலையான நித்திய ஜீவனின் வாழ்வு. இந்த ஆண்டவர் கடந்த காலங்களிலும் நிகழ்காலத்திலும் வரும் காலங்களிலும் என்றென்றைக்கும் மகிமைப்படுத்துதலுக்கு உரியவராயிருக்கிறார். அப்போ நம்முடைய வாழ்வின் நோக்கம் எதுவா இருக்க வேண்டும்? நான் எப்பொழுதும் என்னுடைய சொல்லாலும் என்னுடைய செயலாலும் அவருக்கு மகிமையை கொண்டு வர வேண்டும். இந்த வசனங்கள் உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.